ஒரு சின்ன பொம்மை கடையில ஒரு சாதாரண வெள்ளை நிற மெழுகுவர்த்தி இருந்துச்சு. அதுக்கு பக்கத்திலேயே ரொம்ப அழகான இருட்டுல கூட ஜொலிக்கக்கூடிய ஒரு கண்ணாடி இருந்துச்சு. தினமும் கடைக்கு வர்றவங்க அந்த கண்ணாடியை பார்த்து ரசிப்பாங்க. ஆனா அந்த மெழுகுவர்த்தியை யாரும் பார்க்க கூட மாட்டாங்க. இதையெல்லாம் பார்த்த மெழுகுவர்த்தி ஒரு நாள் அந்த கண்ணாடி கிட்ட பேச ஆரம்பிச்சிச்சு.
கடைக்கு வர எல்லாரும் உன்னை மட்டும் பார்த்து ரசிக்கிறாங்க, என்னை யாரும் பார்க்கவே மாட்டேங்கிறாங்க. நீ தான் ரொம்ப மினுமினுப்பா அழகா இருக்கிற. நானும் உன்ன மாதிரியே அழகாகணும்னு ஆசைப்படுறேன். அப்பதான் எல்லாரும் உன்னை ரசிக்கிற மாதிரி என்னையும் ரசிப்பாங்க.
நீ நினைக்கிறது தப்பு. உன்கிட்டயே ஒளி இருக்குது. உன்னால அந்த ஒளியை உருவாக்க முடியும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி தனித்துவமான ஒரு சிறப்பு கண்டிப்பா இருக்குது.
இந்த மாதிரி கண்ணாடியும் மெழுகுவர்த்தியும் பேசிட்டு இருக்கும்போது திடீர்னு இடி மின்னலோட காத்தடிக்க ஆரம்பிச்சிச்சு. உடனே பவர் கட் ஆகி ரூம் இருட்டாயிடுச்சு. கடையோட உரிமையாளர் மெழுகுவர்த்தியை ஏத்தி வச்சாரு. அந்த மெழுகுவர்த்தியோட ஒளியால அந்த ரூமே பிரகாசமாயிடுச்சு.
என்ன மாதிரி ஜொலிக்கணும்னு நீ ஆசைப்பட்ட. ஆனா இப்ப பாரு, உனக்குள்ள இருக்கிற இந்த ஒளியால தான் இந்த இடமே பிரகாசமாயிடுச்சு. நீ கொடுத்த இந்த ஒளியால தான் நானே இப்ப ஜொலிக்கிறேன்.
நீ சொன்னது உண்மைதான். என்னோட ஒளியால நானே இப்ப பிரகாசமா இருக்கேன்.
அதுக்கப்புறம் அந்த மெழுகுவர்த்தி தன்னை அந்த கண்ணாடியோட ஒப்பிட்டு பார்க்காம தனக்கே உரிய அந்த தனித்துவமான சிறப்பை உணர்ந்து சந்தோஷமா இருந்துச்சு. இந்த கதையிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியான சிறப்பு இருக்குது. மத்தவங்களோட ஒப்பிட்டு பார்க்கறதுனால எதுவுமே மாறப்போறது இல்ல. அவங்க அவங்களுக்கு உரிய தனித்துவமான குணத்தையும் திறமையையும் பயன்படுத்துறது தான் உண்மையான சிறப்பு.
இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
இது மாதிரி இன்னும் நிறைய கதைகள் பார்க்கறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.